திமுக கவர்மெண்ட் அப்படின்னு பார்ப்பது கூட சரியான பார்வையாக இருக்காது. திமுக மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த விவகாரத்தில் இது நிச்சயமாக திமுக அரசு எடுத்திருக்கக்கூடிய ஒரு சரியான நிலைப்பாடு தான் நான் பார்க்கிறேன். ஒட்டுமொத்த தமிழகமும் திமுக அரசின் பின்னால் தான் இருக்கிறது. மூன்று சதவீத பாஜக வா வாக்கு வங்கியை தவிர. தர்மேந்திர பிரதானுடைய அந்த கடிதம் நான் பார்த்தேன். அது ஆணவத்தின் உச்சாணி கொம்பிலிருந்து எழுதப்பட்ட ஒரு கடிதமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் ஒத்துக்கலைன்னா ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடியில் ஐயாயிரம் கோடி இழப்பீங்கன்றார். தங்களை எதிர்ப்பவர்களை பட்டினி போட்டு கொல்லுவது பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய பாரம்பரியமான ஒரு பழக்கம். இது அவர்களுக்கு கைவந்த கலை. அதைத்தான் அவர்கள் இன்று இங்கு செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். கடந்த பதினோரு ஆண்டுகளாக தங்களுடைய கொள்கைகளுக்கு ஒத்து வராத குழுக்களை, இனங்களை, கட்சிகளை, சமூக பிரிவுகளை, மாநிலங்களை அவர்கள் எப்படி நடத்தினார்கள் என்பதற்கு இது ஒரு சரியான உதாரணம். அதை பார்த்தவர்களுக்கு இதில் ஆச்சரியப்பட ஏதும் இருக்காது. வேதனைப்பட நிறைய இருக்கிறது, ஆனால் ஆச்சரியப்பட ஏதும் இருக்கிறது.